இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருங்காலத்துல தொழிலதிபராக அருமையான பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அப்போ வீடியோக்குள்ள போகலாம். அது என்ன பிசினஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிசினஸ் ஏன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். எல்லார் வீட்லயுமே பியூரிஃபை வாட்டர் குடிக்கிறத வழக்கமா வச்சிருந்தாலும் அது நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளவு நல்லதா இருக்காது. அப்படியே அது நல்லதா இருந்தாலும் எல்லாராலையுமே வாட்டர் பியூரிஃபை வாங்க முடியாது. அதனால பல இடங்கள்ல இந்த can water வாங்கி குடிக்கிறத பார்த்திருப்போம். நிறைய ஆபீஸ், ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த can water குடிக்கிறத பார்த்திருப்போம். இப்போ வரைக்கும் பல இடங்கள்ல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த can water தாங்க. ஆனா ரீசெண்ட் டேஸ்ல இது அதிகமா யாரும் வாங்குறதும் இல்ல, மேனுஃபேக்சர் பண்றதும் இல்லைங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வாட்டர் can manufacture ரொம்பவே கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எவ்வளவு இதனால லாபம் கிடைக்கும், இதை எங்க சேல்ஸ் பண்றது, இதோட ரா மெட்டீரியல்ஸ் எங்க வாங்கணும், இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு ரெண்டு மிஷின் தேவைப்படும். அது என்னன்னா blowing machine, pre heating machine. இந்த ரெண்டு மிஷினுமே சேர்ந்து தான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. சோ நீங்க ஒன்னா வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க can manufacture பண்றதுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பாட்டில் ப்ரீஃபார்ம் அப்படிங்கிற ஒரு ரா மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கணும். இந்த மிஷினை நீங்க மிஷின் மேனுஃபேக்சர் பண்ற இடத்துல போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்மான indiamart.com, Amazon இந்த மாதிரி இடத்துல நீங்க வாங்கிக்கலாம். இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் 8 லட்சத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேனுஃபேக்சரோட டீடைல்ஸ் எடுக்கணும் அப்படின்னா கூகுள் போயிட்டு அதுல water can manufacturing contact number அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா நிறைய மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனிஸ் நம்பர்ஸ் கிடைக்கும். ஸோ அதுல நீங்க பெஸ்ட் செல்லரா பார்த்து நேரடியா கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்றது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு மிஷின் வாங்குற இடத்துல சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இதை ஆப்ரேட் பண்றது ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த மிஷின்ல ஒரு மணி நேரத்துக்கு 100 வாட்டர் can manufacture பண்ண முடியுமா. நெக்ஸ்ட் ரா மெட்டீரியல்ஸ் எங்க வாங்கணும், எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு பாத்திரலாம். இந்த கேன் தயாரிக்கிறதுக்கு ரா மெட்டீரியல்ஸ் ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், இல்லனா நேரடியா போயிட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல வாங்கினீங்க அப்படின்னா 2 litre pre bottle preform அப்படின்னு நீங்க போட்டீங்கனாலே நிறைய மேனுஃபேக்சரோட இமேஜஸ் ஷோ ஆகும். சோ அவங்கள நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட இந்த ரா மெட்டீரியல்ஸை வாங்கிக்க முடியும். சோ இந்த பிசினஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ஒரு மணி நேரத்துக்கு உங்களால 100 வாட்டர் can வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அப்போ ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் நீங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னா 1000 கேனை உங்களால மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அப்போ மாசத்துல 26 நாள் மட்டும் வேலை பார்த்தீங்க அப்படின்னா 26 நாள்ல 26,000 கேன் உங்களால தயாரிக்க முடியும். இந்த ஒரு கேனை 80 ரூபாயிலிருந்து நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனா அமேசான், indiamart.com இந்த மாதிரி ஆன்லைன் வெப்சைட்ல எல்லாம் 100 ரூபாயில இருந்து 120 ரூபாய் வரைக்கும் ஒரு கேன் வந்து சேல்ஸ் ஆகுது. நம்ம கம்மியான விலையில சேல்ஸ் பண்ணா இன்னும் லாபம் கிடைக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டை தவிர இபி பில், மேனுஃபேக்சர், அப்புறம் வேலையாட்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இன்வெஸ்ட் பண்றதை தவிர ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்னு வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு பேலன்ஸ் 60 ரூபா ஒரு பாட்டில்ல லாபம் கிடைக்கும். ஸோ 1000 ரூபா இன்ட்டு 60 ரூபா அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா 60,000 ஒரு நாள்ல உங்களால சம்பாதிக்க முடியும். மந்த்லி உங்களுக்கு 26,000 can sales ஆனா 26 நாள்ல 15,60,000 உங்களால லாபம் பார்க்க முடியும். இந்த ப்ராஃபிட்டை நீங்க மொத்தமா சேல்ஸ் பண்ணா உங்களுக்கு ஏர்ன் பண்ண முடியும். இந்த வாட்டர் கேனை can water sales பண்றவங்க கிட்ட மொத்தமா சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்குன்னு ஒரு ஆன்லைன் வெப்சைட் இல்லைன்னா ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்ணி அது மூலமாவும் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் இது மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு நீங்க GST registration பண்ணிருக்கணும். ஓவராலா இந்த பிசினஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா எப்படியும் 10 லட்சம் வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற 10 லட்சத்தை விட ப்ராஃபிட் உங்களுக்கு 5,60,000 எக்ஸ்ட்ராவா கிடைக்குது. ஸோ இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்த சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கீங்களோ அதுலயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.